ஐவான் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இன்னைக்கு மீன்தலா ரஜமாவியாரே சீஃப் பிரீஸ்ட் வலவா வலஹா ஹெங்குனுவே தம்மரத்ன நாயக்க சுவாமின் வான்சி அவர்கள் என்னை கூப்பிட்டு இருக்கிறாங்க. அவங்க சொன்ன பல விஷயங்கள் எனக்கு வரும்பொழுது உங்களுடைய உங்களுடைய அபிப்பிராயங்கள், நேர்மையான அபிப்பிராயங்கள், எப்பயுமே நேர்மையாக பேசுறீங்க, நேர்மையான அபிப்பிராயங்கள் வந்து மக்களுக்கு சொல்லிருங்க. அது சொல்லதான் நான் வந்திருக்கிறேன். இலங்கை நாடு நாங்க இன்னைக்கு எங்க விழுந்திருக்கிறோம் என்று சொன்னா, எங்களுடைய ஆட்களை இன ரீதியா மத ரீதியா வேறையா தான் பார்க்கறாங்க. அதனால நாங்க எப்பயுமே இந்த கட்சி ஏசிஎம்சியோ எஸ்எல்எம்சியோ முஸ்லிம்களோட பிரதிநிதிகள் அல்ல. அத மாதிரி ஆல் சிலோன் ஜாமித்துல் உலமா, அகில இலங்கை ஜாமித்துல் உலமா சபை முஸ்லிம்கள பிரதிநிதிகள் அல்ல. அந்த பிரச்சனை இந்த பெரும்பான்மை சிங்கள பௌத்த சகோதரர்களோ கிறிஸ்டியன் சகோதரர்களோ தமிழ் சகோதர ஆட்களுக்கு காட்டுறாங்க, இவங்க தான் இவங்களுடைய பிரதிநிதிகள். அது தப்பு, அப்படி ஒண்ணும் அல்ல. நான் கொழும்புல ஒரு முஸ்லீம், இப்ப எனக்கு வெக்கமா இருக்கு சொல்றதுக்கு. நான் கொழும்பு முஸ்லீம், அவர் கண்டி முஸ்லீம், அவர் காலி முஸ்லீம், அவர் மாத்திர முஸ்லீம், இவர் காத்தான்குடி முஸ்லீம், இவர் அம்பார முஸ்லீம், இவர் மன்னார் முஸ்லீம், அவர் யாழ்ப்பாண முஸ்லீம் சொல்லி எங்க நாங்க போறோம்? களிமா ஒண்ணு, ஈமான் மேல நாங்க ஈமான் கொண்டு வந்து இருக்கிறோம். அப்ப நாங்க எதுக்கு வேறையா பாக்குறது? ஆனா எங்களை அரசியல் ரீதியா வேறையா பாக்குறதுக்கு நாங்க அதுக்கு இடம் வைக்க கூடாது. எங்களுக்கு மத ரீதியா இன ரீதியா போட்டிருக்கிறாங்க. நான் எப்பயுமே சொல்றது, இலங்கையில மூணு பாஷைகள் இருக்கு, சிங்கள, தமிழ், ஆங்கிலம். இதுல மூணு பாஷைகள் பேச கத்துக்கொள்ளுங்க, ரெண்டு பாஷைகள் நீங்க எழுதையும் பேசையும் கத்துக்கொள்ளணும். அப்ப உங்களுக்கு ரெண்டு பாஷைகள் எழுத பேச வந்துச்சுன்னா அது பிரயோசனமா இருக்கும். இல்லாட்டி மூத்தூர்ல இருந்து நீங்க கெபதி கொல்லா ஹொரோ பத்தானுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிங்களம் தெரியாது, நீங்க எங்கேயோ வேற உலகத்துல வந்த மாதிரி இருக்கும். அதனால இந்த பிரச்சனைகளுக்கு தீர்மானிப்பு நீங்க அதே பழைய போத்தல்ல வர்ற பழைய சாராங்கள் எங்களுக்காக எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் நாங்க பார்க்காம விட்டோம்னா எங்களுக்காக ஒரு ஒரு எதிர்காலமும் இருக்காது. ஏனென்றால் நாங்க யாருக்குமே அநியாயம் செய்யாம இந்த நாட்டுல வாழக்கூடிய மக்கள் இந்த நாட்டுல பயங்கரவாதத்தை வெளியாக்குறதுக்கு உதவின ஒரு சமூகமா நான் கேட்டுக்கொள்றேன். இலங்கை உள்ள தமிழ் பேசும் முஸ்லிம் மக்களும் இந்து சகோதரர்கள்கிட்டையும் ஒற்றுமையா வாழ்வோம். இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு வெற்றி இருக்கு.